Hello friends, welcome to Chettinadu Ammani channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் சந்தோஷமாகவும் ஆரோக்கியமாகவும் இருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். இன்றைக்கி நான் பார்க்க போகிற பதிவு என்ன அப்படின்னா, திருக்கார்த்திகைக்கு நம்ம வீட்டுக்கு வாசலுக்கு முன்னாடி நல்லா அழகாக வந்து வாசல் வலிச்சு விட்டோம். அது எப்படின்னா, அப்படியே நீங்கள் வீடியோவை பாருங்கள். இப்போ உள்ள வாசலுக்கும் கடைசியில் நம்ம வீடியோவை பாருங்கள், எவ்வளவு அழகாக மங்களகரமாக அப்படியே ஒரு லட்சுமி கடாட்சமாக என்னோடய வாசலை கொண்டு வந்துட்டேன் அப்படின்னு ரொம்ப ரொம்ப சூப்பர் சூப்பராக அழகாக வந்து வாசல் வலிச்சு விட்டாச்சு. வலிச்சு விடுறது அப்படிங்கிறது பார்த்தீங்க அப்படின்னா, இந்த கொங்கு நாட்டு பக்கம் வந்து ஸ்பெஷலாக வந்து ஒரு நோம்பி நோம்பி அப்படின்னாவே திருவிழான்னு சொல்லுவாங்க.
ம்.
அப்படி எந்த நல்ல நாள் வந்தாலும் இந்த மாதிரி அழகாக கரை கட்டி, கரை கட்டுறது அப்படின்னா சுண்ணாம்பு இருக்குது இல்லையா, ஒயிட் சுண்ணாம்பு, அதில் கொஞ்சம் நீல பவுட்ரு கலந்து அதை நல்லா கலக்கிட்டு கெட்டியாக ப்ரஷ் வச்சு நல்லா நீட்டாக அழகாக பார்ட்ரு மாதிரி கட்டி விட்டு வரைஞ்சி விட்டு அதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த சாண பவுட்ரு, மஞ்சள் கோபி பவுட்ரு அண்டு சாணம் ரெண்டும் கலந்து நல்லா ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் அழகாக வலிச்சு விடுவாங்க.
டப்பா வேணுமா? ஆ எடுத்துக்கோங்க.
இப்போ இந்த ஒரு பேக்கெட் பார்த்தீங்க அப்படின்னா இருபத்தி நாலு ரூபா போட்டிருந்தது. சாரி, இருபத்தி ஏழு ரூபா ஒரு பேக்கெட்டு. நான் வந்து பார்த்தீங்கன்னா ஏழு பாக்கெட் வாங்கியிருந்தேன். ஏன்னா கொஞ்சம் நாம் நான் வந்து வாசல் வந்து இந்த வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் ஒரே ஒரு டைம் பெயிண்ட் மட்டும் தான் பண்ணி விட்டுருந்தேன். அது எல்லாமே வந்து போயிடுச்சு. அது ரொம்ப நாள்பட்ட பெயிண்டாக என்னென்னு தெரியல, அது சீக்கிரமே போயிடுச்சு. அதனால் பார்த்தீங்கன்னா சரி மறுபடியும் பெயிண்ட் பண்ணி விடலாமா இல்லை வாசலை வலிச்சு விடலாமா, இப்படி பல யோசனையிலே வந்து இத்தனை நாள் அப்படியே விட்டுட்டேன். அடுத்து அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மழை பெஞ்சிட்டே இருந்தது இல்லையா, அதனால சரி இன்னைக்கு வலிக்கலாம் நாளைக்கு வலிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இத்தனை நாளும் ஓட்டிக்கிட்டேன். அப்புறம் அந்த சைடு பார்த்தீங்க அப்படின்னா அந்த புல்லெல்லாம் நிறைய புதர் மாதிரி இருந்தது இல்லையா, அங்கெல்லாமே வந்து எல்லாத்தையும் எடுத்துட்டு ஃபுல்லாக வந்து நம்ம மரத்துக்கிட்ட மட்டும் அழகாக குட்டி குட்டியாக பாக்ஸ் மாதிரி கட்டி விட்டுட்டு அது ஃபுல்லாகவுமே வந்து நம்ம வீடு அளவுக்கு மட்டும் அப்படியே ஃபுல்லாக லென்த்திக்கும் காரை போட்டு விட்டாச்சு. காரை அப்படின்னா சிமெண்ட் தரையை சொல்கிறேன். அது மாதிரி நல்லா நீட்டாக போட்டு விட்டாச்சு.
இப்ப டீ குடிச்சிட்டீங்களா?
சரி எல்லாத்துக்கும் மொத்தமாக வாங்கி பெயிண்ட் பண்ணலாமா அப்படின்னு யோசனை பண்ணினேன்.
ஆ.
அப்புறம் பார்த்தீங்கன்னா சரி இந்த டைம் நல்லா நீட்டாக அழகாக வலிச்சு விடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டைம் மஞ்சள் கபி பவுட்ரு போட்டு நான் வலிச்சு நானே வந்து வலிச்சு விட்டேன்.
சரி, சரி. ம் சரி.
சீமர் வச்சு அப்படியே அழகாக வலிச்சு விட்டேன். ஆனால் அது பார்த்தீங்க அப்படின்னா அது தண்ணி ஊற்றி நாம் கழுவ தினமும் வாசல்லாம் தெளிப்போம் இல்லையா, அப்போ வந்து அது சீக்கிரம் போயிடும். ஆனால் அந்த சாணம் கலந்து நம்ம வந்து நல்லா கொல கொலன்னு நல்லா சந்தனம் மாதிரி கரைச்சிக்கணுங்க. கரைச்சிட்டு நல்லா ஊற வச்சிடணும். இதை முதல் நாளே கரைச்சி ஊற வச்சா இன்னுமே ரொம்ப சூப்பராக கப்புன்னு பிடிச்சிக்கும் வாசலில். நல்லா வந்து ஒரு மாதம் இல்லை, அது தண்ணியே படாமல் இருந்தாலும் இப்போ ஒரு ஆறு மாதம் வரைக்கும் கூட ரொம்ப பவராக இல்லைனாலும் போகாது, ஆனால் இருக்கும். அந்தளவுக்கு வந்து அப்படியே இருக்கும்.
ம்.
இது வந்து கெமிக்கல் கிடையாது, இந்த பவுட்ரு ரொம்ப பாய்சன் கிடையாது. இது வந்து ஒரு ஒயிட் சுண்ணாம்போட கலந்த ஒரு பவுட்ரு தான் அந்த மஞ்சள் கோபி பவுடர்.
இதில் நீலம் இருக்குது.
இங்கே கொங்கு ஏரியா பக்கம் எல்லா பக்கமுமே இது கிடைக்குங்க. எல்லா மளிகை கடையிலையும் கிடைக்கும், பெயிண்ட் கடையில் எல்லா பக்கமும் கிடைக்கும். ஆனால் நிறைய பேர் வந்து பார்த்துட்டு கண்டிப்பாக கேட்பீங்க. இதுக்கு முன்னாடி கேட்டிருக்கீங்க, அக்கா இது எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குது, வாங்கி பார்சல்லாம் பண்ண முடியுமான்னு கேட்டிருந்தாங்க. ஒருத்தர்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா துபாயிலேருந்து கேட்டிருந்தாங்கன்னு நினைக்கிறேன். இவங்க இந்தியன் இங்கேருந்து போயிருக்காங்க போல். அங்கிருந்துலாம் வந்து எங்களுக்கு இதெல்லாம் கிடைக்குமா அப்படின்னு சொல்லி எல்லாம் கேட்டிருந்தாங்க. அப்புறம் ஒருத்தவங்க பார்த்தீங்க அப்படின்னா மலேசியாவிலேருந்து கேட்டிருந்தாங்க. அப்போ நான் அந்த வீடியோ கொடுக்கும்போது பார்த்துருந்தீங்கன்னா அந்த கமெண்ட்ஸ்லேயே தெரிஞ்சிருக்கும் உங்களுக்கு. இது வாங்கி எங்களுக்கு அனுப்ப முடியுமான்னு நிறையா கேட்டுகிட்டே இருந்தாங்க. அதுபோல் நம்ம வீடியோஸ் பார்க்குறவங்க எல்லாருமே இந்த பவுடரை கேட்பாங்க. நான் வந்து கொரியர்லாம் பண்ண முடியாது. அதனால் உங்களுடைய பெயிண்ட் கடைகளில் கேட்டு பாருங்கள். இதை அப்படியே வந்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுட்டு கொண்டு போய் நீங்கள் வந்து கடையில் கேட்டிங்க அப்படின்னா கண்டிப்பாக கிடைக்கும் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். இது பார்த்தீங்கன்னா கெமிக்கல் இல்லை, இது ஒரு சிமெண்ட் மாதிரி உள்ள ஒரு பவுட்ரு தான். அதோட பார்த்தீங்கன்னா முதல்லாம் சாண பவுட்ருன்னு சொல்லிட்டு விற்றாங்க. க்ரீன் கலரில் அப்படியே நைஸாக பொடி மாதிரி இருக்கும். அது ஒரு துளி ஒரு பிஞ்ச் போட்டாவே போதுங்க, பயங்கரமான கலர் கொடுக்கும். அப்படியே வந்து பச்சை பச்சேன்னு இருக்கும் அப்படியே வாசல். நம்ம சாணம் போட்டால் கூட அந்த அளவுக்கு கலர் வராது, அப்படி ஒரு கலரில் இருக்கும். ஒரு மூணு கலரில் இருக்கும். ரொம்ப பச்சையாக இருக்கும், ஒன்று வந்து ரொம்ப மஞ்சளாக இருக்கும். இன்னொன்று பார்த்தீங்கன்னா இந்த பச்சை மஞ்சள் கலந்தாப்புல ஒரு கலவை கலர் வரும் இல்லையா, ஒரு லைட் க்ரீன் மாதிரி, பாச கலர் மாதிரி. அப்படி ஒரு மூணு கலர்லாம் மொதல் இருந்தது பவுட்ரு. அது ரொம்ப பாய்சன். இந்த குடும்ப பிரச்சனையில் நிறைய பெண்கள் அதை வாங்கி தவறாக யூஸ் பண்ணிடுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அதை தடை பண்ணிட்டாங்க. இப்போ எங்கேயுமே அது கிடைக்காது இல்லை. இப்போ இந்த பவுட்ரு தான் இருக்குது. இது வந்து இந்த சுண்ணாம்போட கலந்த ஒரு மாதிரி ஒரு பவுட்ரு தான் இது. இது அப்படியே வந்து சாணத்தோட, அதாவது ரெண்டும் வந்து ஈக்குவலாக எடுத்துக்கணுங்க.
கலந்து விட்டு இப்போ கலர் பார்த்துக்கோங்க, ரொம்ப ப்ளூ ஆயிரப்போகுது.
நல்லா கலராக இருக்கணும் அப்படின்னா கொஞ்சம் அதிகமாக பேக்கெட் வாங்கி கலந்துக்கலாம்.
முடிஞ்சிருச்சா?
அது அப்படியே நான் மழை பெய்யலை, தண்ணி நம்ம அடிக்கடி ஊற்றலை அப்படின்னா அப்படியே ஒட்டிக்கும். இன்னொன்று பார்த்தீங்கன்னா வெறும் பவுடரை மட்டும் நம்ம போட்டு தண்ணியில் கலந்துட்டு தேய்ச்சோம் அப்படின்னா அது தண்ணி ஊற்றிட்டு நம்ம நடந்து வந்தாவே நம்ம காலோட கூடவே வந்துடும்.
எல்லாத்தையும் ஒரு கவருக்குள்ளே போட்டு கட்டிடணும். டஸ்ட்பினில் போட்டுருவோம்.
இன்னொன்று பார்த்தீங்கன்னா வீடு இதை ஏன்டா வலிச்சு விட்டோம் அப்படிங்கிற மாதிரி ஆயிரும். மேட்டெல்லாம் மஞ்சள் மஞ்சள்னு ஆகிடும். வீடு ஃபுல்லாக ஒயிட் டைல்ஸ்னால் வெளியில் போயிட்டு வந்தாவே நம்மளுக்கு அவ்வளோ டென்ஷன் ஆகும்.
இந்தாங்க
ஆனால் அப்படியே காலோடவே ஒட்டிகிட்டே வந்துடும். அது பவுட்ரு மாதிரி தானே, அப்படியே வந்துடும். ஆனால் வந்து சாணத்தில் நீங்கள் கலந்து இப்படி வந்து தேய்ச்சிங்க, நல்லா வலிச்சு விட்டீங்க அப்படின்னா அது வராது, நல்லா வந்து ஒட்டிக்கும். நம்ம தண்ணியே ஊற்றிட்டு நம்ம உள்ளே வந்தாலும் காலில் வந்து அவ்வளோவாலாம் ஒட்டாது. அந்த பவுட்ரு போட்டு கலந்து ஒட்டுற மாதிரியெல்லாம் ஒட்டாது. ஒட்டாது, பெரும்பாலும் ஒட்டவே ஒட்டாது, நல்லா தான் இருக்கும். செஞ்சு பாருங்கள்.
போதும்.
இன்றைக்கி காலையில் கூட நான் ஷார்ட்ஸ் கொடுத்துருந்தேன்.
ஆ, ரொம்ப தண்ணியாக இருந்தால் ஓட ஆரம்பிச்சிடும்.
அதுலேயும் கூட ஒருத்தர் கேட்டிருந்தாங்க, என்ன அப்படின்னா அவங்க டைல்ஸ் தரையில் இந்த பேக்கெட் பவுடரை வாங்கி தண்ணியில் கரைச்சிட்டு
மாதிரி கண்ணாடி மாதிரி தெரியுதேன்னு பார்க்குறேன். சரி சரி,
வலிச்சு விட்டுட்டு உள்ளே வந்தாங்களாமா, எல்லாமே கையோடு வந்துருச்சு அப்படின்னு சொன்னாங்க. சீக்கிரம் போயிடுச்சுக்கா, போகாமல் இருக்கிறதுக்கு என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லி கமெண்ட்ஸில் கேட்டிருந்தாங்க.
இங்கே சுவர் மேலெல்லாம் அடிக்க வேண்டாமா?
அதுதான் பவுட்ரு மட்டும் போட்டோம் அப்படின்னா அது கண்டிப்பாக போயிடும்.
பாருங்க, மேலே அடிச்சிட்டிங்க பாருங்க.
இது கூட சாணம் கலந்துக்கோங்க.
சுவர் மேலே படாத அளவு.
இங்கேயுமே சாணம் கிடைக்காது. நான் ரெண்டு நாள் நம்ம தோட்டம் சுத்தம் பண்ண வந்தார்ல அந்த அப்பா, அவர்கிட்ட நான் சொல்லி ரெண்டு நாள் கொண்டு வர சொன்னேன். ஃபஸ்ட்டு கொஞ்சம் நாள் கொண்டு வந்துட்டார். சரி பத்தாது, ஏன்னா ஏரியா ஃபுல்லாக அதிகமாக இருக்குது, அதனால இன்னுமே கொஞ்சம் அதிகம் கொண்டு வாங்கன்னேன். அப்புறம் இன்றைக்கி காலையிலையும் கொஞ்சம் கொண்டு வந்தேன். அப்படி கொண்டு வந்துட்டு நானே வலிச்சு விடலான்னு பார்த்தேன்.
அதெல்லாம் வேண்டாங்க. ஆ ஆ
நான் இது வரைக்கும் ஆள் போட்டு நான் வலிச்சு விட்டதே இல்லை, நானே எல்லா வேலையும் செஞ்சுக்குவேன். ஆனால் இந்த டைம் என்னால் முடியல. ஏன்னா அந்த ஆப்ரேஷன் பண்ணதுனால பேக் பெயின் வந்து அதிகமாக இருக்குது, ரொம்ப குனிய முடியல, ரொம்ப வந்து வலி வந்து இருந்துகிட்டே இருக்குது. அதனால வந்து ஹஸ்பண்ட் வேண்டாம்மா நீ ஆளே போட்டுக்கோ அப்படின்ட்டாரு. சரி ஓகே அப்படின்னு. அப்புறம் அந்த அப்பாட்ட கேட்டால் அவரே நம்ம வீட்டில் அந்த அம்மா இருக்கிறாங்கம்மா, நான் வேணால் கூட்டிகிட்டு வர்றேன் காலையிலே அப்படின்னாங்க. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி நம்மளுக்கு வந்து இந்த நெட்டு டோர் போடுறதுக்காக ஆள் வர்றதா சொல்லியிருந்தாங்க. அது வேற பேசியிருக்கிறோம், அட்வான்ஸ்லாம் கொடுத்தாச்சு. இன்றைக்கி வர்றதா சொல்லியிருந்தாங்க. சரி அவங்க வந்தாங்கன்னா அவங்க நடக்க வைக்க போக அளவு எடுப்பாங்க, இதெல்லாமே செய்வாங்க அப்படிங்கிறதுக்கு வேண்டி யோசனை பண்ணிகிட்டே இருந்தேன். நான் ஒரு பத்து மணிக்கு மேலே சொல்கிறேன், வந்து வலிச்சு விட்டுட்டு போயிருங்க அப்படின்ட்டு. ஆனால் வந்து அவர் கையோடவே பத்து மணிக்கு கூட்டிகிட்டே வந்துட்டார் அவங்க வீட்டம்மாவை. சரி ஓகே, அவங்களும் இன்றைக்கி வரல. அவங்க வந்து வியாழன் வெள்ளி அந்த நாளில் வர்றேன்னு சொல்லிட்டாங்க, நெட்டு போடுறவங்க. அதனால் வந்து விட்டுட்டேன். சரி அப்படின்னு இவங்க வந்தவங்களை வச்சு அழகாக இன்றைக்கி வந்து நல்லா சுத்தமாக கூட்டி விட்டுட்டு அதுக்கப்புறம் நல்லா சுண்ணாம்பு அந்த நீல பவுடரெல்லாம் கலந்து தனியாக வந்து கரை கட்டி விட்டாச்சு. ஃபுல்லாக வந்து அப்படியே அழகாக வலிச்சு விட்டாச்சு. அது கூட ஒரு டைம் அவங்களுக்கு டீயும் வச்சு கொடுத்து, அதோட நானும் டீ குடிச்சிட்டேன். அது கூட கொஞ்சம் ஸ்நாக்ஸாக கொஞ்சம் முறுக்கு முறுக்கு வச்சு கொடுத்தேன். நல்ல ஒரு ஹாப்பியாக ரெண்டு பேரும் பேசிட்டு நானும் கொஞ்சம் கூட மாட நின்று அவங்க வேலை தான் செஞ்சாங்க. ஆனால் அதை விட நான் ரொம்ப டயர்டாயிட்டேன். கூடவே நின்றுட்டே இருந்தேன். ஏன் அப்படின்னா அவங்க வேலை செய்கிறவங்க அவங்க எப்படி வேணாலும் வேலை செஞ்சுட்டு போயிடுவாங்க. ஆனால் நாம் வந்து அதை ரொம்ப அழகாக செய்யணும்ல. அதுக்காக எனக்கு பிடிச்ச மாதிரி கரெக்டாக அந்த பாக்ஸுக்கெல்லாம் கரெக்டாக கரை கட்ட சொல்லி உள்ளே வந்து அந்த டிச்சு போகிற அந்த சுவர் எல்லாமே வந்து அந்த சுண்ணாம்பு அடிக்க சொன்னேன்.
ஒரு மாதிரி கருப்பாக தெரியுது. அந்த இடத்துல வலிங்க.
நல்லா பளிச்சுன்னு இருக்கிற மாதிரி செய்யணும் அப்படிங்கிறதுக்கு வேண்டி கூடவே நின்று நான் பக்கத்துலேயே இருந்து கொஞ்சம் கூட நம்ம சுவரில் அதிகமாக அந்த சுண்ணாம்பு பட்டுச்சுன்னா அதெல்லாம் ஒரு துணி வச்சு ஈர துணியை வச்சு நீட்டாக தொடச்சி விட சொல்லிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி எனக்கு தகுந்த மாதிரி பக்கத்துலேயே நின்று சொல்லிகிட்டே அவங்க கூடவே நின்றுட்டே இருந்தேன்.
இங்கே கலராக இருக்கிறதுனாலே அது அப்படி தெரியுதா என்னமோ. அந்த இடத்துல வலிச்சு காட்டுங்க. கீழே நல்லா கலந்துட்டிங்களா பவுடரை? அது பெயிண்ட்டுனால கருப்பாக அங்கே தெரியுது, இங்கே நல்லா கலராக தான் இருக்குது.
கிட்டத்தட்ட பத்து ப பத்து மணிக்கு ஆரம்பித்த வேலை மூன்றரை வரைக்கும் இருந்ததுங்க.
அப்படியே நீட்டாக வலிச்சு.
அவ்வளோ நேரம் எடுத்தது. ரொம்ப பொறுமையாக ரொம்ப அழகாக ரொம்ப நீட்டாக வேலை செஞ்சு கொடுத்தாங்க. அவரும் அப்படி தான். அவருமே காலையில் அந்த அப்பாவுமே வந்துட்டார். கொஞ்சம் வீட்டுக்கு முன்னாடி கொஞ்சம் மணல் போட்டு கொடுக்குறீங்களான்னு கே கேட்டேன். நான் போட்டு கொடுக்குறேன் சாமி அப்படின்னாரு. நல்ல மனுஷங்க. எனக்கு இப்படி அவங்கள பார்த்தாவே எனக்கு வந்து அவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருக்கும்.
நல்லா கலராக தான் இருக்குது.
ஏன் அப்படின்னா நம்ம மேலே அவ்வளோ பாசமாக இருப்பாங்க.
ஆ ஆ நல்லா இருக்குது.
நானும் அது மாதிரி தான். அவர் எங்கே பார்த்தாலும் கூப்பிட்டு டீ வச்சு கொடுத்துடுவேன், சாப்பிடுங்கன்னு சொல்லுவேன். ஆனால் சாப்பிட மாட்டேன் அப்படியே. ஆனால் டீ எத்தனை டைம் கொடுத்தாலும் குடிச்சிக்குவார். அதனால வந்தோடனே டீ குடிக்கிறீங்களான்னு தான் கேட்பேன். சில டைம் வந்து நான் கடையிலே குடிச்சிட்டு வந்துட்டேப்பா அப்படிம்பாங்க. சரி ஓகே அப்படின்ட்டு விட்டுறது. அதனால் வந்து நம்ம சொல்லலைனாலும் நம்ம வீட்டுக்கு முன்னாடி அவங்களுடைய வீடு மாதிரி எடுத்து வேலை செய்வாங்க. அதை வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது அவங்கள. நான் இது வரைக்கும் நான் பார்த்ததில்ல, பேசினதில்லை. இப்போ அந்த கார்டன் சுத்தம் பண்ண வந்தாங்கல்ல ஞாயிற்றுக்கிழமை, அதுலேருந்து தான் அந்த பா பார்த்து பேசி நம்ம நம்ம எவ்வளவு இன்வால்வாக அவங்க மேலே பாசத்தை காட்டுறோமோ அவங்க அப்படியே வந்து ரெண்டு மடங்கு நம்ம மேலே பாசம் காட்டுவாங்க. அது உண்மைங்க. நீங்கள் வேணால் வந்து இவங்க வேலை செய்கிற ஆள் தானே அப்படின்ட்டு இந்த சில பேர்லாம் வா போன்னு கூப்பிடுவாங்க. சில பேர்லாம் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு மாதிரியெல்லாம் நடத்துவாங்க. எனக்கு அந்த பழக்கமெல்லாம் வரவே வராது. ஏன் அப்படின்னா நான் வீடியோக்காகலாம் சொல்லலை, எல்லாருமே மனுஷங்க தானே. இப்போது இந்த அம்மாலாம் பார்த்தீங்க அப்படின்னா நான் நம்ம டம்ளரில் தான் டீ எல்லாம் கொடுத்தேன். ஆனால் வந்து அவங்க டம்ளரே வந்து கூடையில் வச்சு கொண்டு வந்துடுறாங்க. அது வந்து அது கூட எனக்கு பிடிக்கல. அது ஏன் அந்த கலாச்சாரம் அதெல்லாம் தேவையில்லை. இப்போ நம்ம ஒரு டீ கடைக்கு போகிறோம், எல்லாரும் குடிக்கிற டம்ளரில் தான் நம்மளுக்கும் கழுவிட்டு கொடுக்குறாங்க. அதுக்காக நம்ம என்ன நம்மளுக்கு என்ன உயிராக போயிடுது? அதெல்லாம் கிடையாதுல்ல. அதெல்லாம் அப்படியெல்லாம் உருவாக்கி கொண்டு வந்தது தான் இந்த கலாச்சாரங்கள்லாம். அதனால் நான் அப்படியெல்லாம் நினைக்கிறதில்ல. நான் எதாக இருந்தாலும் நம்ம டம்ளர்லேயே கொடுத்துருவேன், தட்டிலே சாப்பிட வச்சுக்குவேன். அப்படி அப்படி தான் நான் செய்வேன். இதை நான் வீடியோக்காகலாம் என்னை நான் பெருமைப்படுத்தணுங்கிறதுக்கு வேண்டி சொல்லலை. கண்டிப்பாக நான் எதுக்காக சொல்ல வர்றேன் அப்படின்னா, நம்ம எவ்வளவு அன்பையும் பாசத்தையும் எந்த உயிர்கள் மேலே நம்ம காட்டுறோமோ அந்த உயிர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு மடங்கு நம்மளுக்கு பல மடங்கு அள்ளித்தரும். அப்படி தான் பாருங்கள். இப்போ வேலை செய்கிற ஆள் தானே, நான் பணமும் கொடுத்துட்டேன். ஆனால் அவர் வந்து இன்றைக்கி என் வீட்டுக்கு முன்னாடி உள்ள அந்த கு சின்ன சின்ன குழிகள் இருந்தது அன்னைக்கே நீட்டாக அழகாக செஞ்சு கொடுத்துட்டு போயிட்டேன். அப்படி இருந்தாலும் நான் சொல்லவே இல்லை. அவர் பாட்டு வந்து அப்படியே மம்பட்டி இருக்கா அப்படின்னு கேட்டார், கொடுத்தேன். அங்கே வெளியில் கொஞ்சம் மண் இருந்தது, அழகாக வந்து போட்டு கொடுத்து நீட்டாக நிரவி கொடுத்துட்டு சரி நான் போயிட்டு வரேன் அப்படின்ட்டு டீ குடிக்கிறீங்களான்னு கூட கேட்டேன். இல்லைப்பா நான் இல்லை நான் வந்து கடையிலே குடிச்சிட்டேன் அப்படின்னு. அப்படி சரி ஓகே அப்படின்ட்டு அப்புறம் இந்த அம்மாவுக்கு மட்டும்தான் டீ வச்சு கொடுத்தேன். கொடுத்துட்டு ஃபுல்லாக நல்லா நீட்டாக வலிச்சு விட்டாங்க. அப்புறம் மதியம் வந்து நம்ம வீட்டில் என்ன சாப்பாடு செஞ்சனோ அதை நாங்கள் ரெண்டு பேரும் சாப்பிட்டுட்டோம். அந்த அம்மா வெளியில் உட்காந்து சாப்பிட்டாங்க. நான் அப்படியே வந்து வீட்டுக்குள்ளே அவங்களுக்கு முன்னாடி தான் அப்படியே ஹாலில் வந்து சேர் போட்டு உட்காந்துருந்தேன். இப்படி தான் நான் வந்து யாரையும் இந்த வேற்றுமையெல்லாம் பார்க்குறதில்ல. நான் எனக்கு வ நம்ம வீட்டுக்கு வேலை செய்கிற யாராவது வந்தால் கூட வாங்க போங்கன்னு தான் கூப்பிடுவேன். நம்ம பசங்களுக்கும் அதை வந்து சொல்லி கொடுக்கணும். எல்லாரையுமே வந்து நான்லாம் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ வயசு கம்மியாக இருந்தாங்கன்னா ஆன்ட்டின்னு கூப்பிடணும் அப்படின்னு சொல்லி கொடுத்துருவேன். அதே மாதிரி தான் பசங்க இது வரைக்கும் கூப்பிடுவாங்க. அப்படி வந்து பழக்கப்படுத்தணும். அந்த வேற்றுமையை வந்து பசங்களுக்கு நம்ம கொண்டு வரக்கூடாது. நாமளும் ஃபஸ்ட்டு அது மாதிரி இருக்கக்கூடாது.
அதனால அவங்களுக்கு என்ன அப்படின்னா, இப்போது நான் வந்து வேற்றுமையே பார்க்காம அவங்கக்கிட்ட பழகுறதுனால அவங்க அவ்வளோ இன்வால்மெண்ட்டாக வேலை செஞ்சு கொடுத்தாங்க எனக்கு. அதுதான் எனக்கு அவ்வளோ ஒரு மன திருப்தி. இதை செய்யுங்க அப்படின்னு நான் வந்து கூட நின்று எனக்கு பிடிச்ச மாதிரி தான் செய்ய சொன்னேன். ஆனால் இதை செஞ்சால் நல்லா இருக்குங்கிறதா என்னோட எண்ணமே தவிர இப்படி செய்யுங்கன்னு நான் சொல்லவே இல்லை. அவங்க அவங்க வீட்டில் செய்கிற மாதிரியே அவ்வளோ அழகாக செஞ்சாங்க. நீங்கள் எவ்வளவோ கொடுங்க சாமி, பணம் கேட்டேன் எவ்வளோ வலிச்சு விட்றக்கு எவ்வளோ வாங்குவீங்க அப்படின்ட்டு, நீங்கள் எவ்வளவோ கொடுங்க அப்படின்ட்டு அவங்க பாட்டு ரெண்டு பேரும் ஹஸ்பண்ட் ஒய்ஃப் ரெண்டு பேரும் என்னமோ அவங்க பொண்ணு வீட்டில் வந்து வேலை செஞ்சு கொடுத்த மாதிரி அவ்வளோ அழகாக செஞ்சு கொடுத்தாங்க. ரொம்ப மனசுக்கு அது ஒரு மாதிரி சந்தோஷமாக இருந்தது. அதுவும் அந்த பெரியவர் பார்த்தீங்க அப்படின்னா நான் அப்பான்னு தான் சொல்கிற சொல்லுவேன். அவர் பார்த்தீங்க அப்படின்னா அது என்னமோ ஒரு பொண்ணு மாதிரி வந்துட்டு அவருக்கு ரெண்டு பொண்ணு தான் சொன்னோம், ஒரு பொண்ணு ரெண்டு ஒரு பையனாமா. ஆனால் என்னமோ ஒரு நான் அந்த பழகுனது அவரை கவனித்தது, நான் ஒன்றும் அவ்வளோவா ஒன்றும் அவங்களுக்கு அள்ளியெல்லாம் தள்ளிடல. இருந்தாலும் பார்த்தீங்கன்னா கரெக்டாக அன்றைக்கெல்லாம் சண்டே வந்து கார்டன் சுத்தம் பண்ண வந்தேன் அப்படின்னா, இதுக்கு முன்னாடி நான் பேசினதே இல்லை அவங்கக்கிட்டலாம், நான் பார்த்ததே இல்லை. அவங்க அப்படி வழியில் சுத்தம் பண்ணிவிட்டு எங்கேயோ சுத்தம் பண்ணிவிட்டு சைக்கிளில் உருட்டிகிட்டு போனேன். அப்படி நானாக கேட்டேன், அந்த கார்டன்லாம் சுத்தம் பண்ணி கொடுப்பீங்களா அப்படின்னு. சரி நாளைக்கு வர்றேன் அப்படின்ட்டு போனார். அப்புறம் அதே போல் வந்துட்டேன். அப்படி அப்படியே அந்த மூணு நேரமும் பார்த்து சாப்பிட சொன்னேன். சண்டே வந்து நான்வெஜ்லாம் எடுத்தோம். சாப்பிட சொன்னேன், சாப்பிட மாட்டேன்ட்டு. அப்படி சாப்பிட்டா என்னால் வேலை செய்ய முடியாது, நான் சாப்பிட மாட்டேன் அப்படின்ட்டு. அப்படி சரி ஓகே அப்படின்னு டீ வச்சு கொடுத்துட்டு இது மாதிரி முறுக்கு வச்சு கொடுத்தேன். மறுபடியும் ஒரு மூணு மணி போல் கேட்டேன், சாப்பிடுங்க, சாப்பிடாம வேலை செய்யாதீங்க அப்படின்னு. அப்புறம் பார்த்தீங்கன்னா மறுபடியும் வந்து நான் சாப்பிட மாட்டேன், நீங்கள் கொடுத்த டீயும் முறுக்குமே எனக்கு வயிறே குப்புன்னு ரெம்பிருச்சு சாமி அப்படின்னாரு. சரி ஓகே, ஏன்னா இந்த சைடு கொங்கு சைடு சாமி சாமின்னு தான் பேசுவாங்க, அதுக்காக நான் அப்படி சொல்கிறேன். சரி ஓகே அப்படின்ட்டு அப்புறம் விட்டுட்டேன். ஒரு மூணு டைம் டீ மட்டும் வச்சு கொடுத்தேன். அது பாருங்கள், நான் வச்சு கொடுக்குற ஒரு விஷயம் நம்ம கவனிக்கிறது டீ தான், வேறு ஒன்றும் நான் ஒன்றும் செஞ்சுறதில்ல. ஆனால் அது வந்து எனக்கு அவ்வளவு அன்பை வந்து அள்ளி அப்படியே காட்டுறாங்க அப்படியே ரெண்டு பேருமே. அவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருந்தது அவங்க கூடவே நின்றுட்டு பேசிட்டு அவங்க கூடவே எல்லாமே செஞ்சேன் நான். இன்றைக்கி ரொம்ப நல்லா இருந்தது. அந்த இன்னைக்கு இன்னைக்கு பொழுது எனக்கு ரொம்ப ஃபுல்ஃபில் ஆன மாதிரி இருந்தது. அப்புறம் பார்த்தா நேற்று வந்து ஒரு ஆறு எலுமிச்சம்பழம் அவங்க வீட்டில் ப காய்ச்சதுன்னு சொல்லிட்டு பறிச்சாந்து கொடுத்துட்டு போயிட்டேன். அப்படி ஒரு நூறுரூபாய்க்கு வந்து நம்ம வீட்டில் வந்து வேலை செய்கிறாங்க, காசே இல்லாமல் நம்ம எப்படி வாங்குறது அப்படின்ட்டு திருப்பி நான் வந்து முப்பது ரூபா ஆறு எலுமிச்சம்பழம் அஞ்சு ரூபான்னு சொன்னால் எவ்வளோ வெளியில் கொடுப்பீங்க அப்படின்னு கேட்டேன். அது என்ன அஞ்சு ரூபாயின்னு கொடுப்பேன் சாமி அப்படின்னாரு. வச்சுட்டு போயிட்டேன். அப்படி வெளியில் அந்த காமன் சோர்லேயே வச்சுட்டு போயிட்டேன். அப்படி நான் எடுத்தாந்து உள்ளே டைனிங் ஹாலில் வச்சுட்டேன். அப்புறம் இன்றைக்கி தான் கேட்டேன் நான், நேற்று எலுமிச்சம்பழத்துக்கு நீங்கள் பணமே வாங்காம போயிட்டீங்க அப்படின்னா, அது என்னத்தை போய் வாங்கிட்டு அப்படின்ட்டு. அப்படி சரின்னு சொல்லிட்டு நான் முப்பது ரூபா தான் கணக்குன்னு நினச்சி நான் கொடுக்கல. காலையில் வந்து ஒரு நூறுரூபா எடுத்து கொடுத்துட்டு இருந்தாங்க, முப்பது ரூபா நீங்கள் எலுமிச்சம்பழத்துக்கு வச்சுக்கோங்க, மீதி எழுபது ரூபா நீங்கள் டீ செலவுக்கு வச்சுக்கோங்க. டீ தான் குடிப்பா அப்படி போல், சாப்பிட மாட்டாராம்மா அவ்வளோவா.
அதனால் வந்து வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்தேன். அவருக்கு அவ்வளோ ஒரு சந்தோஷம். அதனாலே பாருங்கள், போய் ஒய்ஃபை போய் அவங்களுடைய மிஸ்ஸஸ் தான் அவங்க, அவங்கள போய் கூட்டிகிட்டு வந்துட்டு வந்து மண்ணெல்லாம் கொட்டி கொடுத்துட்டு இப்போ அழகாக வந்து வேலை செஞ்சு கொடுத்துட்டு போயிட்டு அப்படி. இதுதாங்க நம்ம மனதார ஒரு சின்ன விஷயம் செய்யும்போது அது பல மடங்கு வந்து நம்மளுக்கு அதிகமாக கொடுக்குற ஒரு விஷயமே பார்த்தீங்க அப்படின்னா இதுதான். இதுதான் அன்பு, இதுதான் ஆன்மீகம், இதுதான் எல்லாமே அப்படின்னு நான் நினப்பேன். அதுதான் உண்மையும் கூட. அதனால் பார்த்தீங்க அப்படின்னா அவ்வளோ ஒரு நல்ல ஒரு மனசுள்ள ஒரு மனுஷங்க, யதார்த்தமான ஒரு மனுஷங்க, கள்ளங்கபடம் இல்லாதவங்க. அவங்கக்கிட்ட போய் நம்ம வேற்றுப்பம் பார்த்துட்டு என்னத்தை நம்ம சாதிக்க போகிறோம்? ஒரு நிமிஷத்தில் பார்த்தீங்கன்னா மனுஷனுடைய வாழ்க்கை மாறி போயிடும். ஒரே செகண்டு தான் எல்லாமே டோட்டலாக சேஞ்ச் ஆகிடும். அப்படி இருக்கக்கூடிய காலகட்டத்தில், அப்படி இருக்கக்கூடிய நிலமையில் இதில் நீ பெருசா நான் பெருசா, நாங்கள் பெரியவங்க, நீங்கள் ஏழை, நாங்கள் பணக்காரங்க, இதெல்லாம் எதுக்கு? இருக்கிற வரைக்கும் நம்ம பார்க்குற எல்லார் மேலேயும் ஃபுல் அன்பு மனசார கொடுத்துட்டு அவங்க அன்பையும் நாம் வாங்கிட்டு அதில் வந்து கிடைக்கக்கூடிய இன்பம் இருக்கே, அதெல்லாம் வார்த்தையிலே சொல்லவே முடியாதுங்க. என்னடா வாசல் வலிக்க வந்து வலிக்கிறேன்னு சொல்லிட்டு இவ்வளோ டைலாக்காக பேசிகிட்டு இருக்காங்களே அப்படின்னு தயவு செய்து யாரும் நினச்சிடாதீங்க. உண்மையாலுமே அது வந்து அவ்வளோ நல்லா இருந்தது. அதுக்காக நான் வந்து அதை வந்து உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கிறேன், அவ்வளோதான். அதுக்கப்புறம் இங்கே வந்து ஒரு நெல்லிக்காய் மரம் வச்சுருப்பேன், அரை நெல்லிக்காய் மரம். அது பார்த்தீங்கன்னா இத்தனை நாள் நான் அதை கவனிக்கவே இல்லை. இப்போ பார்த்தா மரம் ஃபுல்லாக பூ பிடிச்சி குட்டி குட்டியாக பிஞ்சு வந்திருக்குது. இந்த நெல்லிக்காய் மரமெல்லாம் வீட்டுக்கு முன்னாடி வைக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. அது முழு நெல்லிக்காயாக இருந்தாலும் சரி, அரை நெல்லிக்காயாக இருந்தாலும் சரி. பெரும்பாலும் அந்த அரை நெல்லிக்காய்க்கு வந்து அரை நெல்லிக்காய் மரச்செடி வச்சா அப்படின்னா வீட்டில் வந்து என்ன ஒரு தோஷம் இருந்தாலும் சரி அது போயிடும். நல்ல வீடு வந்து ஒரு லட்சுமி கடாட்சமாக இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. வீட்டுக்கு முன்னாடி மருதாணி மரம், இந்த நெல்லிக்காய் மரம், கற்றாழை இதெல்லாம் கண்டிப்பாக எல்லார் வீட்டுக்கு முன்னாடியும் வைக்கணும். இப்போ ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த அம்மா ஃபுல்லாக மேலே மட்டும் அப்படியே சுண்ணாம்பு அடித்து விட சொன்னேன். சுவரில் படாத அளவுக்கு நீட்டாக அடித்து விட்ருங்கன்னு சொன்னேன். ஃபஸ்ட்டு வந்து சுவரில் வந்து அடித்து விட்டாங்க. உள்ளே இறங்க முடியாது. ஏன்னா வந்து இங்கே டிச்சு தண்ணி எதுவுமே நம்ம வீட்டில் வராது. ஏன்னா அந்த வீட்டில் வந்து ஆள் இல்லை. அதனால பார்த்தீங்க அப்படின்னா தண்ணி பெரும்பாலும் இங்கே வராது. நம்மளுடைய கிச்சன் தண்ணி மட்டும்தான் இதில் ஊற்றிட்டு இருக்கும் இந்த சைடு. அதனால் இந்த மரத்தில் உள்ள அந்த இலைகள்லாம் விழுந்து சொத சொதன்னு உள்ளே வந்து கால் வைக்க முடியாது, அந்த அளவுக்கு தான் இருந்தது. சரி கீழே நீங்கள் இறங்க வேண்டாம், உள்ளேயே நின்று அந்த கண் படுற அளவுக்கு, கை எட்டுற அளவுக்கும் கண் படுற அளவுக்கு மட்டும் நீட்டாக அடித்து விட்ருங்க அப்படின்னு சொன்னேன். அப்புறம் வந்து தண்ணியை ஃபஸ்ட்டு ஊற்றி விட்டுட்டு அடிங்க, ஏன்னா ரொம்ப நேரம் நின்று அடிக்க தேவையில்லை, அது வந்து டக்குன்னு அடிச்சிடலாம். தண்ணி இல்லாமல் நம்ம வந்து அந்த இடத்துல தண்ணி ஊற்றாமல் நீங்கள் ஒரு சுவரில் வந்து இந்த மாதிரி சுண்ணாம்பு அடிச்சிங்க அப்படின்னா அது அவ்வளோவா சீக்கிரம் பிடிக்காது. ஆனால் டக்குன்னு கொஞ்சம் தண்ணியை தெளித்து விட்டுட்டு நம்ம பூசணும் அப்படின்னா நல்லா பிடிச்சிரும், வேலை சீக்கிரம் முடிஞ்சிடும். அதனால அப்புறம் அந்த மாதிரி நின்று சொன்னேன். அப்புறம் ரொம்ப கஷ்டப்பட்டதான், ஏன்னா அதில் நிற்க முடியாது. கஷ்டப்பட்டு நான் சொன்ன மாதிரியே அழகாக பண்ணி கொடுத்துட்டாங்க. அதுக்கப்புறம் இந்த நம்ம குருவிக்கு தண்ணி வைக்கிற தொட்டி, இந்த தொட்டியுமே பார்த்தீங்க அப்படின்னா இந்த காரையோடு சேர்ந்து அந்த தொட்டி இருக்கிறதே சில டைம் தெரியறதில்ல. அதனால சரி அதுக்குமே வந்து நல்லா ஒயிட் சுண்ணாம்பு அடித்து விட்டுருங்க. உள்ளே எல்லாம் வந்து பாசமெல்லாம் பிடிச்சிருந்தது, உள்ளே நிறைய குப்பைகளும் இருந்தது. அதெல்லாம் எடுத்துகிட்டு இன்றைக்கி தண்ணி ஊற்றலை. நைட்டு மட்டும் நாய்க்குட்டிக்கு அந்த குட்டி குட்டியாக நாய்க்குட்டி வருமே அதுக்கு மட்டும் ஊற்றி வச்சிருவேன். அது வந்து நைட்டுக்கெல்லாம் குடிச்சிக்கும். அதனால் இன்றைக்கி இந்த வாசல்லாம் வலிச்சு விடுறதுனால காலையில் தண்ணியெல்லாம் ஊற்றலை, அதனால் விட்டுட்டு அது நல்லா காஞ்சிருச்சு. சரின்னா அதுலேயுமே நல்லா நீட்டாக சுண்ணாம்பு அடித்து விட்டுட்டு இந்த மரமெல்லாம் வச்சுருக்கக்கூடிய எல்லா பாக்ஸுக்கும் சுற்றி சுற்றி ஃபஸ்ட்டு அந்த அம்மா வந்து ஒரே மாதிரி வலிச்சு விட்டுடலாம் அப்படின்னாங்க. நான் வந்து அந்த மாதிரி வேண்டாம், அந்த மரத்துக்கு மட்டும் அழகாக பாக்ஸ் மாதிரி சுண்ணாம்புலேயே அடித்து விட்டுட்டு அதுக்கப்புறம் அந்த கேப்பெல்லாம் வந்து இந்த மாதிரி சாணம் வச்சு மொழுகிடுங்க அப்படின்னு சொன்னேன். அப்புறம் அதே மாதிரி பண்ணாங்க. அது பார்க்குறக்கு ரொம்ப அழகாக இருக்குன்னு அப்படின்னு அவங்க வலிச்சு விட்டதுக்கப்புறமே சொன்னாங்க, நல்லா இருக்குது சாமி இது மாதிரி பண்ணணுன்னா அப்படின்னாங்க. எனக்குமே ரொம்ப பிடிச்சிருந்தது. இப்போ வாசல் பார்த்தீங்க, அவ்வளோ வாசல் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குதுங்க. இது ஒரு மூணு நாலு மாதம் அப்படியே கிடக்கும். இந்த சைடு நம்ம தண்ணியெல்லாம் தினமும் ஊற்ற போகிறதில்ல, அது ஆறு மாதம் வரைக்கும் கூட அது அப்படியே தான் இருக்கும். நான் தினமும் வீடியோலாம் உங்களுக்கு vlogலேயே காட்டுவேன், நீங்கள் பார்க்கத்தானே போகிறீங்க இல்லையா, அதனால் வந்து பாருங்கள். முன்னாடி மட்டும் வாசலில் மட்டும் பார்த்தீங்க அப்படின்னா எப்போதும் காலைல எழுந்திரிச்சு வாசல் கூட்டுவோம், வாசல் தெளிப்போம், கோலம் போடுவோம். இப்படி இருக்கிறப்போ அது எந்த அளவுக்கு எத்தனை நாள் இருக்குங்கிறதையும் நான் அப்படியே வந்து வீடியோவில் சொல்கிறேன். இன்னொன்று, ஒருவேளை இந்த மஞ்சள் கோபி உங்களுக்கு கிடச்சிது அப்படின்னா, நீங்கள் வலிக்கிற ஒரு ஐடியா இருந்தது அப்படின்னா முதல் நாளே பார்த்தீங்கன்னா நல்லா வந்து சாணத்தையும் இந்த மஞ்சள் கோபி பவுடரையும் நல்லா கலந்து தண்ணியில் ஊற வச்சுருங்க. ஒரு அடுத்த நாள் எடுத்து மெழுகி மெழுகி விடுங்க, அதாவது வலிச்சு விடுங்க. நல்லா பேஸ்ட் மாதிரி நல்லா சந்தனம் மாதிரி நைஸாக அப்படியே ஒட்டிக்கும். ஃபஸ்ட்டு இந்த அம்மா வந்தோடனே என்ன பண்ணாங்க அப்படின்னா அந்த பவுட்ரு அந்த இருக்குல்ல அந்த மஞ்சள் கோபி பவுட்ரு, அதை தான் ஃபஸ்ட்டு கட் பண்ணி தண்ணிக்குள்ளே ஊற வச்சுட்டாங்க. ஏன் வந்து ஊறுறீங்க, ஊற வச்சிங்க, ஏன் சாணி கரைக்காமல் விட்டுட்டீங்க அப்படின்னு நான் கேட்டேன். அவங்க சொன்னாங்க, இல்லை சாமி அதை ஃபஸ்ட்டு ஊற வச்சுட்டோம் அப்படின்னா ஒட்டிக்கும் நல்லா, அதனால் அது கொஞ்ச நேரம் தண்ணியில் ஊறட்டும் அப்படின்னாங்க. சரி, அவங்க இதெல்லாம் வந்து அவங்க பாரம்பரியமாக செய்கிற வேலைகள் இதெல்லாம் அவங்க, அதனால் பார்த்திங்கன்னா சரி அவங்களுக்கு தெரிஞ்ச விஷயத்த அவங்க செய்கிறாங்க அப்படின்னு நானும் சரின்ட்டு விட்டுட்டேன். இன்னொன்று, இந்த ஏஜுக்கு பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் கூட டயர்டு இல்லாமல் வேலை செய்கிறாங்க. இதெல்லாம் பார்க்குறப்போ நம்மளால் இந்த வயசுலேயே பார்த்தீங்கன்னா பேக் பெயின், குனிய முடியல, நிமிர முடியல, உட்காந்தா எந்திரிக்க முடியல, இத்தனை கஷ்டப்படுறோம். ஆனால் இவங்க அவ்வளோ ஆக்டிவாக கொஞ்சம் கூட அசராமல் அப்படியே அந்த டீ குடிக்கிற டைம் மட்டும்தான் அந்த அம்மா உட்காந்தாங்க, வேலை செஞ்சுட்டே இருந்தாங்க. ஆனால் நானும் இது மாதிரி செஞ்சுருக்கேன். நான் இப்போ வலிக்கிறதுக்கெலாம் பார்த்தீங்க அப்படின்னா இதுக்கு இப்போது ஐநூறுரூபா கேட்டாங்க இது வலிக்கிறதுக்கு. ஆனால் பார்த்தீங்கன்னா நான் இப்படியெல்லாம் நானும் யோசிப்பேன், இந்த ஐநூறுரூவாய்க்கு நாம் வீட்டுக்கு ஏதாவது ஒரு பொருள் வாங்கிக்கலாம், ஒரு காய்கறி வாங்கிக்கலாம், மளிகை ஜாமான் வாங்கிக்கலாம், பசங்களுக்கு ஏதாவது ஸ்நாக்ஸ் வாங்கி கொடுக்கலாம் அப்படின்ட்டு. இது வரைக்கும் நான் ஆள் போட்டதே இல்லை, நானாகவே செஞ்சுக்குவேன். இந்த டைம் முடியல, அதனால சரி ஓகே. அதோட வந்து இப்போ தான் அந்த ஆப்ரேஷன் நடந்ததுனால சரி நம்ம ரொம்ப ரிஸ்க் எடுக்க வேண்டாம். நான் செஞ்சாலுமே ஆப்போசிட்டில் இருக்கிற நம்மளுடைய ஃபேமிலி ஃப்ரெண்டெல்லாம் இருக்கிறாங்க, அவங்க அங்கேருந்து பார்த்துட்டு ஏன் இவ்வளவு நீ ரிஸ்க் எடுக்கிற இந்த உடம்பை வரத்துக்கு, என்னைக்காவது ஒரு நாள் வெளியே நின்று கோலம் போடுறது கூட்டுறது. அன்னைக்கு ஒரு நாள் நான் வந்து சீமாத்தில் இந்த பவுட்ரு போட்டு வலிச்சு விட்டேன்ல, அப்போவே என்னை பயங்கரமாக திட்டினாங்க. ஆப்ரேஷன் பண்ணி பதினஞ்சு நாள் தான் ஆகுது, இப்போ வந்து வலிச்சு விட்டுட்டு இருக்கிற, உடம்ப பாருமா ஃபஸ்ட்டு அப்படின்ட்டு. அப்படி இது வரைக்கும் ஆள் போட்டே வலிக்க மாட்டேன், நானே எல்லா வேலையும் செஞ்சுக்குவேன். அது வந்து எனக்கு ஒரு திருப்தி கொடுக்கும், நான் செய்கிற வேலையை நானே ரசிப்பேன், அது எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால பார்த்தீங்க அப்படின்னா நானே எல்லா வேலைகளுமே செஞ்சுக்குவேன். இந்த டைம் தான் வந்து என்னோடய லைஃப்லேயே வந்து ஆள் போட்டு வேலை பார்த்தது. நல்லா அழகாக வரி வரியாக அழகாக ரொம்ப பொறுமையாக நீட்டாக அந்த அம்மா வேலை செஞ்சு கொடுத்தாங்க. எது சொன்னாலும் சரி சாமி அதே மாதிரி செஞ்சிட்றேன் சாமி, சரி சாமி இதே மாதிரி நான் பண்ணிடுறேன் சாமி அப்படின்ட்டு நல்லா சொல்கிற மாதிரியே கரெக்டாக அவங்க வந்து அழகாக செஞ்சு கொடுத்தாங்க. வாசல் அழகாக வலிச்சு விட்டாச்சு. இன்னும் கொஞ்சம் வந்து மீதமானதெல்லாம் இருந்தது, அதனால வந்து முன்னாடி வாசலுக்கு முன்னாடி அந்த மணல்லாம் கொட்டி இருந்தது இல்லையா, அதுல எல்லாம் கொஞ்சம் ஃபஸ்ட்டு வந்து தண்ணி தெளிச்சு விட சொல்லிட்டேன். ஏன்னா இந்த இதையே மட்டும் நம்ம தெளித்தோம் அப்படின்னா அது அப்படியே மேலே மட்டும் அப்படியே பிடிச்சிருக்கும், இந்த வண்டிகள்லாம் போக போக அப்படியே வந்து எடுத்துகிட்டு வந்துடும். அதெல்லாம் கொஞ்சம் நல்லா தண்ணியை தெளித்து விட்டுட்டு அதுக்கப்புறம் மீதமானதெல்லாம் வந்து தெளித்து விட சொன்னேன். அது வந்து கப்புன்னு பிடிச்சிக்கும், அதனால் அப்படி சொன்னேன். அதுக்கப்புறம் வந்து இந்த சைடு நம்ம கார்டன் பக்கம் இருக்கக்கூடிய அந்த வாசல் படி கொஞ்சம் அந்த வாசல் இருக்குது இல்லையா, அதுலேயுமே வந்து அப்படியே சுற்றி வந்து காரை கட்டி விட சொல்லிவிட்டு அதுலேயுமே வலிச்சு விட சொன்னேன். அதையும் செஞ்சு கொடுத்துட்டாங்க. நம்மளுக்கு நோம்பி நாள் வந்தாலும் வருது, ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு மாதமும் ஏதாவது ஒரு ஃபங்க்ஷன் வந்துடுது. ஆனால் பார்த்தீங்க அப்படின்னா பெண்டு கலண்டு போகுது வேலை செய்கிறதுக்கு, முடியவே இல்லை. என்னை மாதிரியே நிறைய பேர் கஷ்டப்படுவீங்கன்னு தான் நானும் நினைக்கிறேன். இன்றைக்கி ஆரம்பிச்சிருச்சு, இன்றைக்கி தான் ஆரம்பிச்சிருக்குது. இனி நாளைக்கு நாளைக்கு வரைக்கும் நம்ம ஃபுல் டே வேலை செய்யலாம். அது வரைக்கும் நம்ம வந்து செஞ்சுக்கலாம். ஏன்னா வெளியில் இந்த வேலை முடிஞ்சிருச்சு அப்படின்னா அப்புறம் என்ன, வீட்டை மட்டும் ஒட்டடை அடித்து விட்டுட்டு நீட்டாக தொடச்சி விட்டோம் அப்படின்னா வே வேலை முடிஞ்சிடும். கொஞ்சம் பூஜை ரூமும் cleaning பண்ணணும், அதுவுமே க்ளீன் க்ளீன் பண்ணி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் அப்படியே வந்து விளக்கு வைக்கிறதுக்கு நாம் அப்படியே ரெடியாக வேண்டியதான்.
யாரெல்லாம் வந்து க்ளீன் பண்ண ஆரம்பிச்சிட்டீங்க, யாரெல்லாம் இந்த வேலைகள்லாம் இப்போவே செய்கிறீங்க அப்படிங்கிறதெல்லாம் உங்களுடைய கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். என்றைக்குமே வந்து கடைசி நேரத்தில் வந்து இதெல்லாம் செஞ்சுட்டு நம்ம ரொம்ப ரிஸ்க் எடுக்காமல் முன்கூட்டியே நம்ம வந்து இந்த வேலைகள்லாம் செஞ்சு வச்சுக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அது மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா இது மாதிரி வலிக்கிற வேலைகள்லாம் இருந்தது அப்படின்னா கூட இன்றைக்கி நைட்டில் நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு செய்யுங்க. இல்லைன்னா நாளை காலையிலே அதெல்லாம் செஞ்சுட்டு அதுக்கப்புறம் வீடு கூட்டுறது, துடைக்கிறது அந்த வேலைகள்லாம் செஞ்சுக்கோங்க. என்ன ரெண்டு நாள் இருக்குது இல்லையா, அதனால் வந்து செஞ்சுக்கலாம் தாராளமாக. கஷ்டப்படாமல் வேலைகளை வந்து பிரித்து வச்சுக்கிட்டு இந்த நேரத்தை இந்த டயத்துக்குள்ளே இந்த வேலை செஞ்சுக்கணும், இந்த டயத்துக்குள்ளே இந்த வேலையை முடிச்சிடணும் அப்படின்ட்டு அதுக்கு தகுந்த மாதிரி பிளான் பண்ணி செய்யுங்க. இப்போ நானுமே பார்த்தீங்கன்னா இந்த அம்மா வழிக்கு சொல்லிவிட்டு நான் வந்து முன்னாடி நிலைவாசலெல்லாம் சுத்தம் பண்ணலாம் அப்படின்னு நினச்சேன். சுத்தம் பண்ணிவிட்டு மாடம் விளக்கெல்லாம் க்ளீன் பண்ணி அழகாக எடுத்து வச்சிடலாம் அப்படின்னு சொல்லி நினச்சேன். ஆனால் வந்து இன்றைக்கி என்னால் செய்ய முடியல. ஏன்னா இவங்க கூடவே நான் நின்றுட்டேன். ஏன்னா நம்ம கூட நிற்கிறப்போ இன்னுமே அவங்களுக்கும் சந்தோஷமாக இருக்கும், இன்னொன்று வந்து நம்மளுக்கும் ஒரு திருப்தி இருக்கும், சொல்கிற மாதிரியே கரெக்டாக செய்கிறாங்க அப்படின்னு. அதனால் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி பொழுது ஃபுல்லாக இதில் போயிடுச்சு. இனி அடுத்து வந்து அந்த வேலையை நான் செய்ய ஆரம்பிக்கணும். நான் செய்யக்கூடிய வேலைகள் cleaning எல்லாமே அடுத்து ஒவ்வொரு பதிவுலையும் நான் வந்து கொடுப்பேன். கண்டிப்பாக பாருங்கள். நம்ம சேனல் எல்லாருக்குமே பிடிக்கிறதா சொல்லி ஒவ்வொரு கமெண்ட்ஸும் வர்றப்போ ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இன்னொன்று வந்து ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு விஷயம் வந்து பார்த்திங்கன்னா என்னோடய சேனல் குட்டி குட்டி குழந்தைங்களுக்கு பிடிக்கிறதா பெரிய விஷயம். அதனால் பார்த்தீங்கன்னா அவங்க எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. எல்லாருமே பார்க்க வைங்க, அவங்களும் தெரிஞ்சுக்கட்டும். யாரையும் கட்டாயப்படுத்தி பார்க்க சொல்லக்கூடாது, அவங்களுக்கு பிடிச்சதுன்னா அவங்க பார்க்கட்டும், அவ்வளோதான். அழகாக வலிச்சு விட்டாச்சு, கரை கட்டி விட்டாச்சு. நீட்டாக முன்னாடியும் மீதம் இருந்த அந்த சாணம் எல்லாம் நீட்டாக தொ தொளிச்சு விட்டுட்டு அப்புறம் கடைசியில் பார்த்தீங்கன்னா அப்படியே சீமார் வச்சு அழகாக நீட்டாக தேய்ச்சி விட்டுருங்க அப்படின்னு சொன்னேன். அப்புறம் அதே மாதிரி அந்த அம்மா செஞ்சு விட்டுட்டாங்க. இது மாதிரி தான் நான் செய்வேன். அதனால நான் செய்கிற மாதிரியே எல்லாமே அவங்கக்கிட்ட சொன்னேன். ஃபஸ்ட்டு அவங்க தொளிச்சு தான் விட்டாங்க. நான் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி சீமார் வச்சு தேய்ச்சி விடுங்க, நல்லா அழகாக இருக்கும், ஈவனாக வந்து ஒட்டிக்கும் அப்படியே இதில் தரையில் அப்படின்னு சொன்னேன். அதே மாதிரி நீட்டாக செஞ்சு கொடுத்துட்டாங்க. இப்போ நம்மளுடைய வாசல் மொதல் பார்த்ததுக்கும் இப்போ பார்த்ததுக்கும் எவ்வளோ அழகாக இருக்குதுன்னு பாருங்கள். அப்படியே அவ்வளோ அழகாக மங்களகரமாக இருக்குதுல்ல. எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. உங்களுக்கு பிடிச்சிருக்குதா அப்படிங்கிறத உங்களுடைய கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம். அனைவருக்கும் நல்லதே நடக்கும்.